ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தால் பார்க்க போகிறோம். இந்த ஜீரா சாவல் அந்த மாதிரியான ஐட்டங்களுக்கான ஒரு தால் பைத்தம்பருப்பு வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வாணலியில் அல்லது ஒரு குக்கர்லேயே வச்சுக்கலாம். நம்ம பருப்பையும் சேர்த்தே வேக விட்டுடலாம். குக்கரில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டுட்டு அதில் ஜீரகத்தை இது மாதிரி வெடிக்க விடுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த மாதிரி எல்லா பொருள்களையும் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்க்கணும். அதில் இந்த இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ ரொம்ப கருகிடாதபடிக்கு என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆனியனை அதில் போட்டுடணும். ஆனியன் போட்ட உடனே என்ன செய்யணும்னா, பூண்டு இருக்கு இல்லையா, நம்ம பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு 5 பூண்டை வந்து கட் பண்ணி அப்படியே போட்டுடணும். இதில் போட்டுட்டு பச்சை மிளகாயை வந்து நம்ம இதில் கீறி போடணும். அதுக்கப்புறம் தக்காளி பழம் கட் பண்ணி போடணும். முதல்ல நம்ம இது கொஞ்சம் வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த பூண்டும் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போது கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயில் 3 பச்சை மிளகா இந்த மாதிரி வாய் கீறி போட்டுருங்க. அதில் காரம் இறங்கிக்கும், பருப்போடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 4 தக்காளி பழத்தையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் மெதுவாக தான் வதங்கும். தக்காளி சீக்கிரமாக குழையணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியை நம்ம இதில் போட்டுட்டு, உப்பு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பை இதில் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சீக்கிரமாக வதங்கும். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டோம்னா. கொஞ்சம் சிம்மில் வச்சு அடுப்பை வதக்கிக்கலாம். அப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ காரம் போடுறோம். எனக்கு வந்து இப்போ 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால அரை ஸ்பூன் காரப்பொடி போட்டு சேர்த்துருக்காங்க. அதையும் நல்லா பச்சை வாசனை போக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கலாம், அதே சமயத்தில் ஜீரா சாவலுக்கு தொட்டுக்கலாம். அந்த மாதிரியான மல்டிபர்பஸ் தால் தான் இது. நம்ம சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பைத்தம்பருப்பு, அதை வச்சு தான் நம்ம இதை செய்கிறோம். இப்போது இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு.
இப்போ நம்ம இதை வந்து 4 கருவேப்பிலையை இது மேலே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம அலசி எடுத்து வச்சுருக்க சிறுபருப்பை இதில் கொட்டிடலாம். நான் வந்து 200 பருப்பு போட்டிருக்கேன். 4 பேருக்கு உண்டான தால் இதில் கிடைக்கும். இந்த காரம், இந்த தக்காளி, வெங்காயம், இந்த மசாலா கலவையோட இந்த தாலை நீங்கள் நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. காலம்பரை டியூட்டிக்கு போகிறவங்க கையில் வந்து நமக்கு ஒரு சாத்தை வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இந்த தால் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை இந்த சப்பாத்தி பண்ணோன்னா இந்த தால் எடுத்துகிட்டு போகலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஆகிடும். மத்தியானம் சாதத்துக்கு கூட நம்ம மிச்சம் இருக்கிறத தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் இது மல்டி பர்பஸாக குயிக்காகவும் ஆகிடும். 10 மினிட்ஸில் ஆகிடும் உங்களுக்கு. இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பருப்பெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இதுக்கு வேண்டிய அளவுக்கு இப்போ தண்ணி இதில் நம்ம விட்டுடலாம். தாலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டாச்சு. இந்த தாலில் வந்து இந்த கருவேப்பிலை, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து ஒரு 3 விசில் வரணும். 3 விசில் வர வரையும் இதை நல்லா நம்ம இது பண்ணலாம். இதில் நல்லா பருப்பு குழையாமல் நல்லா தால் சூப்பராக மினுமினுப்பாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேலே பருப்பு வேக வைக்கிற மாதிரி நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த குக்கரை நல்லா மூடிடலாம். மூடி 3 விசில் விட்டுடலாம். விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு வேணுங்கிற அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே திக்கா தொட்டுக்கலாம். இப்போது நம்ம 3 விசில் விட போகிறோம். ஹலோ வியூவர்ஸ், இந்த பாருங்கள், இந்த தால் வந்து செமையாக சூப்பராக தயாராகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா சூப்பராக போகும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நான் சொன்னேன் இல்லையா, ஜீரா சாவல் அந்த மாதிரி சாதத்தோடையும் சூப்பராக இருக்கும். சீக்கிரமே நீங்கள் வச்சிடலாம். நல்லா அருமையான தால் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you viewers. பாருங்கள், நல்லா இருக்குது, அருமையாக இருக்கும்.